கேம்பிங்கில் அன்றைக்கி மதியானம் வந்து நாட்டுக்கோழி தான் சமைச்சிருந்தோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் வந்து பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். இந்த நாள் நான் ரிலாக்ஸாக தான் பிளான் பண்ணியிருந்தோம்னு முன்னாடி vlogல சொல்லியிருப்பேன். அன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு மேலே நாட்டுக்கோழி வந்து சமைச்சு சாப்பிட்டோம். சின்னதாக ரீல்ஸு, அதுக்கப்புறம் பாட்டு, டான்ஸு, கேம்ஸ்ன்னு தான் அந்த டே வந்து எங்களுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ரீல்ஸ் வந்து வில்லேஜ் ஃபுட் ஃபேக்ட்ரி இருக்காங்களா, அதில் வந்து அந்த பாட்டிலாம் பண்ணுவாங்களா, அது மாதிரி ட்ரை பண்ணியிருந்தோம். இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி வேணால் பாருங்கள். ஆனால் அதில் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருக்கும். அவங்களோட பார்க்கும்போது ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஒரே ஒரு தடவை மற்றவங்க மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். அதெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்கள்லாம் நல்லா கேம்ஸ் விளாண்டாங்க. நாங்களாம் வந்து இந்த உள்ளே வெளியே கார்ட் கேம்ஸ் அதெல்லாம் விளாண்டோம். அப்புறம் ஈவினிங்க்கு மேலே அங்கே வந்து காமனாக நமக்கு ரெஸ்ட் ரூம் இருக்கும், அதில் வந்து நம்ம குளிச்சுக்கலாம். இந்த தடவை போயிருந்த கேம்ப் சைட்டில் வந்து ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. பட் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் எல்லாருமே ஓட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங்க்கு மேலே கிரில்லு தான் அன்னைக்கு டின்னர். ஸோ அதனால வந்து மட்டன், பன்னீர், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் வந்து கிரில் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக பாட்டுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அப்புறம் வந்து கேம்ஸ் எல்லாம் விளாண்டுட்டு, ஸோ பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கேம்ஸ் எல்லாம் பசங்கள்லாம் விளாண்டு இந்த நாள் வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு.